தமிழில் மோனை பார்க்க போகிறோம். சீர்மோனை. சீர்மோனை எத்தனை வகைப்படும்னா 7 வகைப்படும். என்னென்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருகு மோனை, கூழை மோனை, மேற்கதுவை மோனை, கீழ்க்கதுவை மோனை, முற்று மோனை அப்படின்னு மோனை 7 வகைப்படும். ஓகேவா? இணை மோனைனா ரெண்டுமே இணையாக இருக்குது, அதனால் அது என்னது 1, 2. பொழிப்பு மோனைனா 1, 3. ஒருகு மோனைனா 1, 4. கூழை மோனைனா 1, 2, 3. மேற்கதுவை மோனைனா 1, 3, 4. கீழ்க்கதுவை மோனைனா 1, 2, 4. முற்று மோனைனா 1, 2, 3, 4. இந்த இணை மோனை, பொழிப்பு மோனை இதை எப்படி மேம் வரிசையை ஞாபகம் வச்சுக்கிறதா? அதுக்கு ஒரு shortcut சொல்லித்தரேன், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இணையாக போன ஒருத்தன் கூழையை மேலும் கீழும் முட்டிக்கிட்டான். அதான் இணையாக 2 பேர் போகிறாங்க, அதில் ஒருத்தன் மட்டும் கூழையாக இருக்கிறான். அவன் மேலே பார்த்தாலும் முட்டிக்குவான், கீழே பார்த்தாலும் முட்டிக்குவான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் shortcuts. இணையாக போன ஒருத்தன் கூழையை மேலும் கீழும் முட்டிக்கிட்டான், இதுதான் shortcut. இப்போ இணை மோனைக்கு இந்த நம்பர்ஸ் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? 1, 2னா ரெண்டுமே ஜோடியாக இருக்குது. இப்போ இணை மோனைனா 1, 2. பொழிப்பு மோனைனா 1, 3. மழை எப்படி மும்மாரி பொழியுது, பொழிப்பு 1. இந்த மழை எப்படி பெய்யுது? மும்மாரி பொழியுது. இப்போ 1, 3. ஒருகு மோனைனா 1, 4. அதாவது ஒரு ஊரில், ஒருகுனா ஒரு ஊரில், அப்போ ஒரு ஊரில் 4 போலீஸ் இருந்தாங்க, அப்போ 1, 4. கூழை மோனைனா ஏழைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1, 2, 3. அப்போ ஏழை வந்து ஒரே அடியாக முன்னேறுவான் இல்லை, படிப்படியாக தான் முன்னேறுவான். அப்போ 1, 2, 3, ஒரு ஸ்டெப்பு, 2 ஸ்டெப்பு, 3 ஸ்டெப்பு. இப்போ கூழை மோனைனா என்னது? 1, 2, 3. மேற்கதுவை மோனை. மேற்கதுவை மோனைனா 1, 3, 4. இப்போ நமக்கு கண், காது, மூக்கு, வாய் எல்லாமே 4 இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக 4 வச்சுக்கோங்க. மேற்கதுவைனா பாருங்களேன், மேலே பாருங்கள், பொழிப்பு மோனை என்ன இருக்குது? 1, 3. அப்போ 1, 3, 4. கீழ்கதுவை மோனைனா அதே மாதிரி தான், கண், காது, மூக்கு, வாயின்னு 4 இருக்குது. இப்போ கீழ்கதுவை வாய் 1, 3க்கு அப்புறம் கீழே என்ன இருக்குது? 1, 2. இப்போ 1, 2, 4 அப்படின்னு. முற்று மோனைனா முற்று பெற்றுச்சு, அப்போ 1, 2, 3, 4. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஈஸியாக இருக்குதா friends? Thank you friends. Keep to watch our channel.